அச்சம் அதிகாரத்தில் பழமொழிகள். அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய். மடியிலே கனமிருந்தால் வழியிலே பயம். முதுகிலே புண் உண்டானால் செடியிலே நுழையப் பயம். மூட்டைப் பூச்சிக்குப் பயந்து வீட்டை இடிப்பார்களா? அச்சமற்றவன் அம்பலமேறுவான். அடிக்கிற காற்றுக்கும் பெய்கிற மழைக்கும் பயப்படு. இடிகொம்புக்காரன் கோழிக்குஞ்சுச் சத்தத்திற்கு அஞ்சுவானா? என்றும் பயப்படுதலிலும் எதிரே போதல் உத்தமம். கரடி கையிலுதைப்பட்டவனுக்குக் கம்பளிக்காரனைக் கண்டால் பயம். நயத்திலாகிறது பயத்தில் ஆகாது. பிச்சைக்காரனுக்குப் பயப்பட்டு அடுப்பு மூட்டாமல் விடுகிறதா? கள்ளன் அச்சம் காடு கொள்ளாது. கிளி பிடித்ததோ புலி பிடித்ததோ? அஞ்சுவோரைக் கெஞ்சடிக்கப் பார்க்கிறான். விழுந்தவன் சிரித்தான் வெட்கத்திற்கஞ்சி. இது போல் பழமொழிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.